ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் யாழ் மனை.
இது வந்து இந்த ஜெஃப்னா ஸ்டைலில் பாரம்பரிய உணவுகள்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆனபந்திக்கு செல்வதற்காக இப்போ வெல்லவெளி முனீஸ்வரர் ஆலயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ வெள்ளையில் உள்ள வடமராட்சி வரவேற்கின்ற வளைவை அண்மித்திருக்கின்றோம். அடுத்ததாக வெல்லவெளி பாலத்தை நாங்கள் அண்மித்திருக்கின்றோம். வெல்லவெளி பாலத்தை நாங்கள் வடிவாக பார்ப்போம். இரு அரங்கிலும் நீரால் நிரம்பப்பட்டிருக்கின்ற காட்சியை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வெள்ளவெளி பாலம் மிகவும் ஒரு போக்குவரத்துக்கு ஆபகாயகரமாக தன்னை தற்பொழுதும் இருக்கின்றது. ஆகையால் அந்த அதில் ஸ்லோவாக செல்வது எல்லாருக்கும் சால சிறந்தது என கேட்டுக்கொள்கின்றோம். இது செப்பனிடப்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த பாலம் போக்குவரத்துக்கு அந்த வழுக்கக்கூடிய தன்மையில தான் இப்போ தற்பொழுதும் காணப்படுகின்றது. அங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற சமிக்கைகள் எல்லாம் ஒளியிழந்து காணப்படுகிறதை காணக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா அருமையான காட்சி. இப்போ தற்பொழுது ஆவரங்காலில் இருக்கிற அந்த தற்பொழுது பெரிய மண்டபம், அதாவது 3 மாடிகளை கொண்ட ஒரு கல்யாண மண்டபத்தை தான் இப்போ நீங்கள் கண்ட கொண்ட நீங்கள். இப்போ கோப்பாய்க்கு அருகாமை வந்திருக்கின்றோம். கோப்பாய் சிக்னல் சந்தியில் வந்திருக்கின்றோம். இப்போ நாங்கள் பார்க்கின்ற பொழுதெல்லாம் இந்த போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற சாரதிகள் சரியான கவனக்குறைவாக இருக்கின்றதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. சமிக்கைகளை பின்பற்றுகின்றார்கள், இல்லை ஒளி கோடுகளை பின்பற்றுகின்றார்கள், இல்லை குறுக்க மறக்க ஓடுவதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் இப்போ கோப்பாயை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது இப்போ கள்ளியங்காட்டு சந்திக்கு வந்தடைஞ்சிருக்கின்றோம். கள்ளியங்காட்டு சந்தியிலேயும் தற்பொழுது மக்கள் ஒரே கூட்டமாகத்தான் காணப்படுகின்றார்கள். வீரம் செறிந்த யாழ்கோட்டை சங்கிலிய மன்னன் சிலைதான் இதில் காணப்படுகின்றது. தற்பொழுது இப்போ முருகன் ஆலயத்துக்கு வந்தடைந்திருக்கின்றோம். நல்லூர் முருகன் ஆலயத்துடைய முன் கோபுரத்தை தான் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது தற்போது அருகாமையுள்ள கோபுரம் லிங்கம் கூல்பார், ரியோ கூல்பார் ஆகியவற்றை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனப்பந்தி யாழ்ப்பாணம் தான் வந்து அந்த யாழ் மனை இப்போ திறந்து 2 மாதம் ஆயிட்டுது. யாழ் மனை இங்கே வந்து இயற்கையாக பானை வழியை தான் சாப்பாடெல்லாம் இருக்குது. செல்ஃப் சர்வீஸ், நாங்களாகவே போட்டு சாப்பிடலாம். மீன் மரக்கறி சாப்பாடு 350 ரூபா, மீன் சாப்பாடு 400 ரூபா அப்படி என்று சொல்லி கறிகள் எல்லாம் எடுக்கலாம். நண்டு குழம்பு, ஆட்டிறைச்சி குழம்பு, சகல குழம்புகளும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். சனி ஞாயிறுகளில் கூழும் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். வாங்க இன்றைக்கு உள்ளே போய் பார்ப்போம். இயற்கையால் பனை மட்டையால் தான் இங்கெல்லாம் பாதுகாப்பாக அடைக்கப்பட்டிருக்கின்றது. இயற்கை வளங்களோடு தான் நிறைய வேறு காட்சி அளிக்கின்றது. எல்லாம் மண் சட்டி பானைகள்லாம் இருக்குது. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
இங்கே இதில் மூளை வரை இருக்குது, ரத்த வரை இருக்குது, குடல் கறி இருக்குது, முட்டைக்கறி இருக்குது, மீன் கறி, நண்டு கறி, இறால் கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் Tamil oli veechchu யூடியூப்லேருந்து வரோம். உங்களோட கடை இதழை பற்றி இயற்கையாக இருக்கிற நான் தொடர்ந்து 3-4 நாளாக இங்கே தான் சாப்பிட்றேன். ஆனால் இன்றைக்கு வீடியோ பதிவு செய்கிறேன். உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை எங்களோட நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் வந்து இங்கே பொறுப்பாக பார்க்குறேன். பொஸ் வந்து வேறு ஆள். அவர் என்ன மாதிரி இங்கே யாழ்ப்பாணம் ஈகிள்ஸ் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கார்.
எந்த இடம்னா? யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம். ஈகிள் ரெஸ்டாரண்ட்
வச்சிருக்கார். இது வந்து இந்த ஜெஃப்னா ஸ்டைலில் பாரம்பரிய உணவுகள் இந்த தான் ஸ்டார்ட் பண்ணது.
பாரம்பரியம்
ஸ்டார்ட் பண்ணி ஒரு 15 நாள், இந்த 15 நாள் தான்.
15 நாள். உங்கள்கிட்ட வந்தால் என்னென்ன பாரம்பரிய உணவுகளை பெற்றுக்கொள்ளலாம்?
என்கிட்ட இப்போ லன்ச் டைம் பார்த்தீங்கன்னா ரைஸ் அண்ட் கறி இருக்குது. ரைஸ் அண்ட் கறி, குத்தரிசி சோறு, வெள்ளை சோறு, அதோட புட்டும் வரும். அதோட 4 மரக்கறி, ரசம், பப்படம் அதில் வரும். அதோட நான்வெஜ் கறிகள் வந்து எல்லாமே இருக்குது. எல்லா கறிகளும் எடுக்கலாம்.
என்னென்ன கறிகள் குறிப்பாக?
கறி வந்து மட்டன், சிக்கன், பீஃப், இந்த மாதிரி கடல் உணவு, இறால், நண்டு, இந்த மாதிரி எல்லாம் எடுக்கலாம்.
மீன் கறி, கடல் உணவெல்லாம் எடுக்கலாம். இறால் நண்டுகள் எல்லாம் எடுக்கலாம்.
எல்லாம் எடுக்கலாம். ப்ரைஸ் வந்து ஓகேயான சீப்பான ப்ரைஸ் தான்.
சீப்பான அந்த 3 நாளாக நான் சாப்பிட்டேன்னா சீப்பு ஓகே.
அதே மாதிரி நைட்டுக்கு டின்னரும் இருக்குது.
ப்ரைஸ் வந்து நல்ல சரியான ப்ரைஸாக இருக்குது. திருப்திகரமான சாப்பாடாகவும் சுவையான சாப்பாடாகவும் இருக்குது. நான் சொல்கிறத விட மக்களும் அதில் கதைச்சு கொண்டு இருக்கிறத நான் கேட்கக்கூடியா இருக்கிறது. டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு. வேறு டின்னரும் சரி.
இந்த டின்னரும் இருக்குது. டின்னர்லேயும் அப்படி தான். இந்த கறியெல்லாம் அவ்வளவும் வரும், மச்சக்கறி அவ்வளவும் வரும்.
ஆ
அங்கால வந்து புட்டு, இடியப்பம், தோசை, ரொட்டி, இட்லி அந்த மாதிரி ஐட்டங்கள் வரும்.
ம்
அதோட சாம்பார், சட்னி, சொதி.
ம் ஹாய் மக்களே, நீங்கள் இங்கே வந்தால் டின்னரும் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமாக வெளிநாடுகள்லேருந்து வாராக்கள் உண்மையாக இது ஒரு பிரியோசனமான இடம். எத்தனை பேரும் இருந்து சாப்பிடக்கூடிய இடமாகத்தான் இருக்கிறது. ப்ரைஸும் வந்து ஓகேயான ப்ரைஸாக தான் இருக்குது. சுவையும் வந்து நல்ல சுவையானதாக தான் இருக்கிறது. நானும் 2-3 நாளாக நானும் இங்கே தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். வேறு ஏதாவது சொல்லணும்னா நேயர்களுக்கு?
ஓகே, அவ்வளோதான். இது மாதிரி கொஃபி ஏரியாவும் இருக்குது அங்கால சார்.
காஃபி ஏரியா, கூழ் ஐட்டங்கள்னு
அதுக்கு மில்க் ஷேக்ஸ், மொஜிட்டோஸ், கூல் ஐட்டம் நாங்கள் எவ்ரி சண்டே போடுவோம்.
எவ்ரி சண்டே கூழும் வந்து சாப்பிடலாம்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் கூழ் போடுவோம்.
என்னென்ன கூழ் போடுவீங்க முடியுமா?
கூழ் வந்து சீ ஃபுட் கூழ் தான் கொடுக்குறோம்.
சீ ஃபுட், மீன் கூழ், அந்த மீன் கூழ் எல்லாம் வரும்.
மீன், நண்டு, இறால் எல்லாம்.
நன்று ஆள் எல்லாம் வரும். நன்றி. சரி, நன்றி என்ன.
ஓகே.
ஓகே. கோழிக்கறி, மரக்கறி சாப்பாடு, இங்கே எல்லாம் மரக்கறி சாப்பாடு சாப்பிடலாம். இதில் 2 வகையான அரிசி இருக்குது. ஒன்று வெள்ளை அரிசி, அடுத்தது சோத்த அரிசி, புழுங்கல் அரிசி என்று சொல்கிறது. மரக்கறி வகை எல்லாம் இருக்குது. ஒரு 4, 5, 7 மரக்கறி வகை இருக்குது. பில் போடணும். கடைசியாக சாப்பிட்டுட்டு நீங்களாம் ஆறுதலாக வந்து பில்லை போடலாம். தேவையான எடுத்து சாப்பிட்டுட்டு குவிக்லி ஃபுட் ஆர்டரும் செய்து பெற்றுக்கொள்ளலாம்.
அந்த சாக்கு துணிகளால் தான் மேலே எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. நல்லா அழகாக இயற்கை நிறைந்ததாக தான் இருக்குது. நாங்களும் சாப்பிட போகிறோம். முட்டைக்கறி இருக்குது, நண்டு குழம்பு இருக்குது, இது மீன் முட்டை, இது குடல் கறி, இது ரத்த வர மூளை வர. மண்ணாலான தட்டு, மண்ணாலான தட்டில் வைக்கணும். அடுத்தது வாழை இலையெல்லாம் இங்கே வந்து சாப்பிடலாம். இயற்கையாக மண்ணாலான கிளாஸ் தான், மண்ணாலான ஐயா. நாங்கள் வந்து இன்றைக்கு ரத்த வரையும் முட்டைக்கறியும் எடுத்திருக்கிறோம். அதோட வந்து ஒரு சோறாகவும் எடுத்திருக்கிறோம். இந்த கிளாஸை பாருங்க, கிளாஸ் வந்து மண்ணால் செய்யப்பட்ட கிளாஸ், இயற்கையான கிளாஸ். மக்களே, நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ வெளியில் வந்து வந்துருக்கோம். சாப்பிட்டது எல்லாத்தையும் காட்டையில் இந்த மற்ற நேயர்களுக்கும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்பதற்காக காட்டணும். உண்மையான தரமான சாப்பாடு சரியான விலையில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஆனப்பந்தி சந்தைக்கு அருகாமையில் யாழ் மனை என்று சொல்லி இருக்கிறது.